ஆ? நல்லா இருக்காடி விளையாட பட்டுட்டிக்கு. ஐயோ, சுற்றி சுற்றி விளையாடுற. ஏ டூமு, டூமு குட்டி, என்னடா செவுத்துல முட்டு கொடுத்து முட்டு கொடுத்தே விளையாடுற? விளையாடுறா டே தம்பி, விளையாடுறான்னா விட்டா அதை தலைகீழ கமுத்திடுவே. அதுக்குள்ளே வெளியே போகிறது பார்க்கக்கூடாது. விளையாடு. ஆ சரி சரி, நீ விளையாண்டுட்டு போய் வெளியே போய் சுற்று போ. சுத்தாமல் இருக்க முடியுமா நீங்கள்? பெரிய ஆள் சார், விளையாண்டுட்டு போய் சுற்றுங்க சார். இந்தாங்க சார், இந்தாங்க சார், இந்தாங்க சார், இந்தாங்க சார், விளையாடுங்க சார், விளையாடுங்க சார். அதுக்குள்ளே டைவர்ட் ஆகாதீங்க சார். நீங்கள் ஒரு பெரிய பிளேயருங்க சார். அதுக்குள்ளே மைண்ட் டைவர்ட் ஆகக்கூடாது, ஓகேவா? ஆ, அப்படி விளையாடு. ம், விளையாடுறி பட்டுக்குட்டி. ஆ, பட்டு பட்டு, உனக்கு இதில் எந்த கலர் பிடிச்சிருக்குது? ஒரே பிளேயிங் மூடியில் இருக்கார் சார். ஓ, அடாடாடாடா, ஐயோ, என்ன ஒரு ஸ்பீட்ரா! ஐயோ, நீ பெரிய ஆள் தான்டா மைலோ. அதாங்க, ஐயோ ஐயோ, அடாடாடா, அப்பா, புடி புடி.